Hello மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம Job Alerts சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீண்ட நாட்களாக நிறையா பேர் டெய்லியும் கேட்டுட்டு இருந்த வேலை வாய்ப்புக்கான அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் தான். எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏர்போர்ட் ஜாப்ஸுக்கான நோட்டிஃபிகேஷனை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். தமிழகத்தில் இருக்க எல்லா விமான நிலையத்துக்கான வேலை வாய்ப்பும் இந்த இதில் அறிவிச்சிருக்காங்க. அதாவது கஸ்டமர் சர்வீஸ் ஏஜென்ட்டுக்கான வேலை வாய்ப்பு. அதை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் முழுமையான தகவல் என்ன அப்படிங்கிறத உங்களால் தெரிஞ்சுக்க முடியும். குவாலிஃபிகேஷன்ஸ் மினிமம் 12th pass அல்லது எனி டிகிரி படிச்சிருக்கீங்க அப்படின்னா, அப்படி இல்லைனாலும் 12th இந்த வருஷம் நீங்கள் எக்ஸாம் எழுதிட்டு இருக்கீங்கனாலும் இந்த வேலை வாய்ப்புக்கு நீங்கள் தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதும் அஃபிஷியலாகவே அவங்க சொல்லியிருக்காங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா 1100 காலி இடங்கள் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இந்த பொறுத்த வரைக்கும் பெர்மனன்ட் ஜாப் தான், டெம்பரவரியோ கான்ட்ராக்ட் பேசிஸோலாம் கிடையவே கிடையாது. இந்த வேலை வாய்ப்பை பொறுத்த அளவுக்கு சேலரி அப்படின்னா மினிமம் 25,000லேருந்து 35,000 ரூபாய். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆரம்ப சம்பளம் தான், சரிங்களா? இந்த வேலை வாய்ப்புக்கு ஆன்லைன் மூலிமா மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும். தபால் மூலிமா, கொரியர் மூலியமாலாம் நீங்கள் அப்ளை பண்ணவே முடியாது. அப்படி நீங்கள் அப்ளை பண்ண வேண்டிய லாஸ்ட் டேட் அப்படின்னா 22 மே 2024. முழுசாக பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் உங்களுக்கு ஒரு 1.5 மாதம் டைம் இருக்குது. அதுக்குள்ளே நீங்கள் ஆன்லைன் மூலிமா மட்டும் அப்ளை பண்ணால் போதும். இதுக்கு நீங்கள் தபால் மூலிமா, கொரியர் மூலியமாலாம் நீங்கள் அனுப்பணுங்கிற எந்த ஒரு நீடுமே இல்லை. முழுக்க முழுக்க ஆன்லைன் மட்டும்தான். இந்த வேலைவாய்ப்பை பொறுத்த வரைக்கும் அனைத்து மாவட்ட மக்களுமே தாராளமாக இந்த வேலைவாய்ப்புக்கு அப்ளை பண்ணுறதுக்கு எலிஜிபிள். தாராளமாக அப்ளை பண்ணிக்கோங்க ஆன்லைன் மூலிமா. இந்தந்த மாவட்டம் தான் அப்ளை பண்ணணுங்கிற எந்த ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் கிடையாது. ஸோ எல்லாருமே யூஸ்ஃபுல் ஆகிக்கோங்க இந்த வேலைவாய்ப்புக்கு அப்ளை பண்ணி. சரி, இதுக்கு யாரெல்லாம் விண்ணப்பிக்கலாம், எப்படி விண்ணப்பிக்கலாம் போன்ற முழு தகவலை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம Job Alerts சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவுக்கு மறக்காமல் ஒரு லைக் கொடுங்க. நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்கும் எங்களுக்கு அடுத்த வீடியோ போட ரொம்பவே மோட்டிவேட்டாக இருக்கும். வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் நம்ம டெலிகிராம் குரூப் மற்றும் வாட்ஸ்அப் குரூப்போட லிங்க் இருக்குது. இன்னும் ஜாயின் பண்ணாதவங்க கட்டாயம் ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்கள் மாவட்டங்களில் வர அனைத்து வேலை வாய்ப்புகளையும் உடனுக்குடன் உங்களால் தெரிஞ்சுக்க முடியும். அதே வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் இந்த வேலை வாய்ப்புக்கான அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் லிங்க்கும் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். கமெண்ட்லேயும் அதே லிங்கை கொடுத்துருக்கோம். மறக்காமல் உள்ளே போங்க, கிளியராக படிங்க, அப்புறமா அப்ளை பண்ணுங்கள். என்றைக்குமே அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷனை படித்து பார்க்காம அப்ளை பண்ணாதீங்க. வாங்க உள்ளே போய் முழுமையான தகவல் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த நோட்டிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா ஐஜிஐலேருந்து அறிவிச்சிருக்காங்க. இந்த வேலைவாய்ப்பை பொறுத்த வரைக்கும் என்ன வேலைவாய்ப்புக்கு ஆட்களை தேர்ந்தெடுக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா CSA அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா கஸ்டமர் சர்வீஸ் ஏஜென்ட்டுக்கான வேலைவாய்ப்பு. ஆரம்ப சம்பளம் 25,000லேருந்து 35,000 ரூபாய். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கான ஸ்டார்டிங் சேலரி தான், சரிங்களா? நீங்கள் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கான சம்பளம் இதிலிருந்து தான் ஸ்டார்ட் ஆகும்.
இந்த வேலைவாய்ப்புக்கான செலெக்ஷன் ப்ராசஸ், ஆட்களை எப்படி தேர்ந்தெடுப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரண்டு விதமாக பணியிடங்களை ஃபஸ்ட்டு அறிவிச்சிருக்காங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரிட்டன் எக்ஸாமினேஷன் நீங்கள் எழுதுவீங்க. அந்த ரிட்டன் எக்ஸாமினேஷனில் பாஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா பர்சனல் இன்டர்வியூ வைப்பாங்க. இந்த ரெண்டு ரவுண்டும் நீங்கள் கிளியர் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் வேலை வாய்ப்பில் ஜாயின் பண்ணிடலாம். ஒரு பர்மனன்ட் ஜாப்பில், டெம்பரவரி எல்லாம் கிடையாது. பர்மனன்ட் கவர்மெண்ட் ஜாப் தான் இது, டெம்பரவரி எல்லாம் கிடையவே கிடையாது. இந்த வேலைவாய்ப்பை பொறுத்த வரைக்கும் எப்போ இதை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 6 மார்ச் 2024 அன்றைக்கி ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. லாஸ்ட் டேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 22 மே 2024 வரைக்கும் உங்களுக்கு டைம் கொடுத்துருக்காங்க. நீங்கள் ஆன்லைன் மூலிமா அப்ளை பண்ணிக்கலாம். ஆஃப்லைனில் அப்ளை பண்ண முடியாது. முழுக்க முழுக்க ஆன்லைன் மூலிமா மட்டும்தான் இந்த வேலைவாய்ப்புக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு எலிஜிபிள். இந்த வேலைவாய்ப்புக்கான கல்வி தகுதி, எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வேலைவாய்ப்பை பொறுத்த வரைக்கும் நீங்கள் 12வது 12th pass பண்ணியிருந்தால் போதும். அதுக்கு மேலே என்ன படிச்சிருந்தாலும் சரி நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு எலிஜிபிள். அவங்க கொடுத்துருக்கே தான் 12th pass R above, அதுக்கு மேலே என்ன படிச்சிருந்தாலும் சரி நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு எலிஜிபிள். இங்கே இன்னொரு விஷயம் கொடுத்துருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, 12th எழுதிட்டு ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்ணுற கேண்டிடேட்ஸாக இருந்தாலும் சரி நீங்களும் அப்ளை பண்ணுறதுக்கு எலிஜிபிள் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ 12th இப்போ எழுதுகிற கேண்டிடேட்ஸும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அதே மாதிரி 12th pass பண்ணி முடிச்சிருக்கவங்களும் அப்ளை பண்ணிக்கலாம். 12த்துக்கு மேலே என்ன படிச்சிருந்தாலும் சரி நீங்களும் இந்த வேலை வாய்ப்புக்கு அப்ளை பண்ணுறதுக்கு எலிஜிபிள் தான் அப்படிங்கிறத அஃபிஷியலாகவே அவங்க சொல்லியிருக்காங்க. இந்த வேலைவாய்ப்பை பொறுத்த வரைக்கும் எக்ஸாக்டாக எவ்வளோ வேகன்சி அறிவிச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1074 தான். சரிங்களா? இது ஆல் ஓவராக எல்லா கேட்டகரி பீப்புளும் நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி தான் இருக்கும். இந்தந்த கேட்டகரிக்கு இவ்வளோ பிரேக்கப்ஸ் அப்படின்னுலாம் கிடையாது. மொத்தமாக எல்லா ஜென்ரலாக இருந்தாலும் சரி, ஓபிசியாக இருந்தாலும் சரி, எஸ்சி, எஸ்சி, எஸ்டி கேட்டகரி எந்த கேட்டகரியாக இருந்தாலும் சரி நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இந்தந்த இதுக்குன்னு பிரேக்கப்ஸ் எல்லாம் கொடுத்து அவங்க ஆட்களை தேர்ந்தெடுக்கலாம். ஸோ எந்த பிரச்சனையும் கிடையாது. எத்தனை பேர் எதில் வேணாலும் எப்படி வேணாலும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளை பண்ணுங்கள், மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா நாளைக்கு இந்த சான்ஸ் எப்போ கிடைக்கும்னு நமக்கு தெரியாது. ஸோ கிடைக்கிற சான்ஸை யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. இந்த வேலைவாய்ப்புக்கு நீங்கள் எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வீடியோ டிஸ்கிரிப்ஷன் மற்றும் கமெண்ட்டில் நம்ம லிங்க் கொடுத்துருக்கோம். அதை கிளிக் பண்ணுங்கள், உள்ளே போங்க, கிளியராக படிக்க. கீழே எண்டுக்கு போனீங்க அப்படின்னா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா official notification, apply online link அப்படிங்கிறது எல்லாமே நம்ம தெளிவாக கொடுத்துருக்கோம். ஃபஸ்ட்டு நோட்டிஃபிகேஷனை டவுன்லோட் பண்ணுங்கள். A to Z எல்லாத்தையுமே படிங்க. எல்லாமே உங்களுக்கு ஓகே அப்படின்னா இந்த இடத்துல அப்ளை ஆன்லைன் லிங்க், இந்த லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணுற பேஜுக்கு போயிருவீங்க. அது என்னங்கிறத நான் இப்போ ஷோ பண்ணுறேன். அதுக்குள்ளே போனீங்கன்னா எல்லா டாக்குமெண்ட்ஸும் நீங்கள் அப்லோட் பண்ணிக்கோங்க. ஃபைனல் சப்மிட் பட்டன் கொடுக்குறதுக்கு முன்னாடி ஒன்ஸ் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. அது எப்படி ஆன்லைனில் அப்ளை பண்ணுறது அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம் வாங்க. மக்களை பார்த்தீங்கன்னா இதுதான் இந்த வேலைவாய்ப்புக்கான அஃபிஷியல் சைட். ஓகேங்களா? வீடியோ டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுத்துருக்கோம், மறக்காம செக் பண்ணிக்கோங்க. இதுக்குள்ளே வந்தீங்கனாலே உங்களுக்கு ஃபஸ்ட் எடுத்துனே ஆப்ஷன் காமிச்சிடுவாங்க. எப்போ இந்த ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும், எப்போ லாஸ்ட் டேட் அப்படிங்கிறத இங்கே கொடுத்துருவாங்க. டேட் ஆஃப் எக்ஸாமினேஷன் எப்போங்கிறத பின்னாடி சொல்கிறோன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் எக்ஸாமினேஷன் அப்படிங்கிறது நடந்து கரெக்டாக 15வது நாள் அவங்க உங்களுக்கான ரிசல்ட்டையும் அறிவிச்சிட்டு போகிறோம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு டிஸ்க்ளைமர், இங்கே மேலே இதை ஃபுல்லாமே படித்து பார்த்துக்கோங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத.
ஹெல்ப்லைன் நம்பர் கொடுத்துருக்காங்க. அதுக்கு நீங்கள் காலையில் 9 மணிலேருந்து 6 மணி வரைக்கும் டைம் கொடுத்துருக்காங்க. அந்த டயத்துக்குள்ளே நீங்கள் கால் பண்ணி ஏதாவது கேட்டுக்கலாம். அப்படி இல்லைனாலும் என்கொயரிக்கு நீங்கள் இமெயில் ஐடியும் கொடுத்துருக்காங்க. அந்த இமெயில் ஐடி மூலியமாகவும் நீங்கள் மெயில் பண்ணி கேட்டுக்கலாம். சரி, என்னென்ன டீட்டெயில்ஸ் எல்லாம் கேட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு ஃபுல் நேம், மிஸ்டரா மிஸ்ஸஸா மிஸ்ஸா என்னவோ அப்படி என்னங்கிறத மென்ஷன் பண்ணிக்கோங்க. இந்த இடத்துல ஃபுல் நேம். இரண்டாவது அப்பா பேர் என்ன அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணுங்கள். And then date of birth, then nationality, gender மேலா ஃபீமேலா, அண்ட் then உங்களுடைய கேட்டகரி எந்த ஜென்ரலாக எஸ்சியா எஸ்டியா ஓபிசியா எந்த கேட்டகரியா அது என்னங்கிறத மென்ஷன் பண்ணுங்கள். தென் மெரிட்டல் ஸ்டேட்டஸ் சிங்கிளா மேரிடா அப்படிங்கிறத நீங்கள் மென்ஷன் பண்ணிக்கோங்க. And then choose examination centre. இங்கே நீங்கள் எந்த எக்ஸாமினேஷன் சென்டர் எந்த டிஸ்ட்ரிக்ட் சூஸ் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தமிழகத்துக்கு சென்னையிலையும் மதுரையிலும் தான் உங்களுக்கான எக்ஸாமினேஷன் சென்டர். ஸோ நீங்கள் தமிழகத்தில் எந்த சென்டர் அப்படிங்கிறத நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. Contact information, door number, street name, area name, district, அதே மாதிரி city, state, pincode, email address, contact number 1 and 2 இருந்துச்சுன்னா ரெண்டு நம்பர் இருந்துச்சுன்னா ரெண்டு நம்பரையும் மென்ஷன் பண்ணிக்கோங்க. And then education qualification, 10th நீங்கள் எந்த ஸ்கூலில் படிச்சீங்க, எந்த வருஷம் பாஸ் பண்ணீங்க, அதே மாதிரி 12த்துக்கும் என்ன அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணுங்கள். அண்ட் then graduation என்ன கோர்ஸு, எந்த யூனிவர்சிட்டி, எந்த வருஷம் பாஸ் பண்ணீங்க. அண்ட் then general information கேட்டிருக்காங்க. Aadhaar card details, full name and Aadhaar card number என்ன அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணிக்கோங்க. மென்ஷன் சோர்ஸ், ஓகேங்களா, எதுலேருந்து நீங்கள் இந்த வேலைவாய்ப்புக்கு நீங்கள் வந்து எடுத்தீங்க அப்படிங்க, எப்படி உங்களுக்கு தெரிஞ்சது அப்படிங்கிறத என்ன அப்படிங்கிறத நீங்கள் மென்ஷன் பண்ணிக்கோங்க. ஃபோட்டோ ஐடென்டி, உங்களுடைய ஃபோட்டோ 4 MBக்குள்ளே இருக்கலாம், ஜேபக்கா இல்லை PNG இமேஜாக இருக்கலாம், அதை வச்சு நீங்கள் அப்லோட் பண்ணிக்கலாம். கீழே சப்மிட், ஒரு தாட்டி ப்ரிவ்யூ பார்த்துக்கோங்க, கொடுத்து எல்லாமே நம்ம கரெக்டாக கொடுத்துருக்கோமா அப்படின்னு. எல்லாமே கரெக்டாக இருக்குது அப்படின்னா சப்மிட் பட்டன் இருக்கும், அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா சப்மிட் ஆயிரும். அவ்வளோதான் அப்ளிகேஷன் ஃபார்ம். அண்ட் then எல்லா இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு மெயில் மூலிமா வந்துடும். எப்போ எக்ஸாமினேஷன் நீங்கள் எங்கே போய் நீங்கள் போய் அட்டன் பண்ணுறது எல்லா டீட்டெயில்ஸும் என்னங்கிறத அவங்க தெளிவாக சொல்லிடுவாங்க. நீங்கள் போய் அட்டன் பண்ணிக்கலாம். ரொம்ப வருஷம் கழித்து இந்த நோட்டிஃபிகேஷன் மறுபடியும் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஒரு 1074 காலி இடங்களுக்காக வெறும் 12வது பாஸ் பண்ணால் போதும். எந்த எக்ஸ்பீரியன்ஸுமே தேவையில்லை. ஃப்ரெஷர்ஸ் தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளை பண்ணுங்கள், மிஸ் பண்ணிடாதீங்க. நாளைக்கு இந்த சான்ஸ் எப்போ கிடைக்கும்னு தெரியாது. அவ்வளோதான் மக்களே, உங்களை நாளைக்கு நான் வேறு ஒரு சூப்பரான வீடியோ மூலியமாக சந்திக்கிறேன். மிக்க நன்றி.